ஒன்றரை கிலோ தக்காளி போதும். நல்ல தக்காளி கொடுங்க.
சின்ன வெங்காயம் எவ்வளோ?
சின்ன வெங்காயம் எவ்வளோம்மா?
அம்மா அது ரெண்டு ரெண்டு கிலோ நூறுரூவாய். நூறுரூவாய் வாங்கிட்டு அரை கிலோ ஃப்ரீ. ரெண்டரை கிலோ தரேன்.
ரெண்டரை கிலோ நூறுரூவாயா?
ஆஹா,
எனக்காக அரை கிலோ அதிகமா?
ஆ நூறுரூவா வாங்குவோம், ஐம்பது ரூபாய் இல்லை. இல்லை உள்ள இருக்கு தரேன். வேறு
நல்ல கிழங்கா போடுங்க.
இருக்குது நல்லதாக்கா. இக்கா செஞ்சுக்கா. மூணு கிலோ நூறுரூவா.
மூணா நாலா?
மூணு கிலோ நூறுரூவா.
வேற என்ன இருக்கு? இது கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ கொடுத்துருங்க.
வேற என்ன வேணுக்கா? சரிக்கா, மூணு கிலோக்கா. கத்திரிக்காய் கால். ஆமாம்,
இருபது ரூபாய்க்கு.
அவ்வளோதான்.
கத்திரிக்காய் இருபது ரூபாய்.
எவ்வளோ வேணுங்க முருங்கக்காய்?
முருங்கைக்காய் வேணாண்ணா. கொத்தமல்லி தழை கொடுத்துருங்க. புதினா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு மட்டும் கொடுங்க.
புதினா அஞ்சு ரூபாய் கிடையாது
எனக்கு கருவேப்பிலை இருந்தால் கொடு. கருவேப்பிலை வேணும்.
அது கொஞ்சம் கொடுங்க, அது வச்சா வீணா போயிடுது.
அக்கா. புதினா பிரிச்ச நீங்கள் சொல்லுங்க. பெரிய வெங்காயம் நூறு.
பெரிய வெங்காயம் நூறுலாம் இல்லை, ஐம்பது ரூபாய்.
வேறு அவ்வளோ இரநூத்தி முப்பது, இரநூத்தி
கொத்தமல்லி தழை பத்து ரூபா.
எடை போடுங்க சேர்த்து.
நாற்பது, இரநூத்தி ஐம்பது ரூபா.
சேர்த்தா போட்டுருக்கீங்க.
காலிஃப்ளவரு
நீங்க இரநூத்தி முப்பது ரூபா எடுத்து இரநூறு
காலிஃப்ளவர் பார்க்கணும்.
இப்படிக்கா?
போடலாம், பரவாயில்ல.
நல்லா தான் எடுத்துக்கொடுங்க பார்க்குறேன். சொரக்கா இருக்கா?
சூப்பராக சொரக்கா.
ம் இருக்குது.
எழுபது ரூபா கொடுங்க.
பூ ஒரு மாதிரியாக தான் இருக்கு.
நாங்கள் கணக்கில் வரும்.
நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது.
இது ஐம்பது ரூபாய். வேறு
தக்காளி இடையில பார்த்துக்க கரெக்டாக இருக்கான்னு.
நீங்கள் பார்த்துட்டு போதும், நாங்கள் எதுக்கு.
தட்டைப்பயிறு வேணுங்களா?
ஆ பச்சை தட்டை பயிரா?
ம்,
இங்கே காட்டுங்க பார்க்கலாம். அளவாகாது.
அரை கிலோ வாங்கிக்கோங்க.
ம்
ஐம்பது ரூபா கொடுங்க.
ஆ விலை சொல்லு. முப்பது இருபது ஐம்பது. அது ஒரு ஐம்பது நூறுரூவா வாங்கிக்க எல்லாத்துக்கும் சேர்த்து.
கொடுங்க, நூறுரூவா கொடுங்க கொடுங்க.
ம் சரிந்தா நூறுரூவா இந்தா.